மெரிட்ஸ் வந்து பாபாவுக்கு வந்து எங்கெங்கே தேவையோ அங்கே கொடுத்துருவாரு. ஸோ இந்த second case Baba asked a certain lady, ஒரு லேடிக்கு வந்து ஒரு ஆறு ரூபா தட்சிணாவாக கொடுன்னு கேட்டிருக்காங்க. So the lady felt pained as she said nothing to give. Then her husband explained to her that Baba wanted six inner enemies. அதாவது பாபா வந்து எனக்கு ஆறு தட்சிணா கொடுன்னு அந்த லேடி கிட்ட இருந்து கேட்குறாங்களே, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அந்த லேடி வந்து சொல்லும்போது, அது என்ன அப்படின்னு அவள் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கும்போது அவள் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறான்னா, உன்னோட ஆறு இன்னர் எனிமீஸை தான் நீ தட்சிணாவாக கேட்குறாரு. உங்கள்கிட்ட லஸ்ட் இருக்குது, ஆங்கர் இருக்குது, ஆவரைஸ், இந்த மாதிரி கெட்ட கெட்ட பழக்கங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குல்ல, அதையெல்லாம் வந்து தூக்கி வீசு, அதெல்லாம் தூக்கி போடு வெளியே, அதையெல்லாம் வந்து பாபாட்ட வந்து சமர்ப்பிச்சுட்டு நீ நல்லதை தான் நீ யூஸ் பண்ணணும், அதுதான் தட்சிணாவாக கேட்குறாருன்னு சொல்லிட்டு அவள் ஹஸ்பண்ட் சொல்கிறான். So to be surrendered to him, அதாவது அவர் வந்து.